வாங்க, இன்னைக்கு சுவரொட்டின்னு சொல்லக்கூடிய மண்ணீரலை எப்படி ஈஸியாக சமைக்கிறதா இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆட்டுக்கறி உணவிலேயே மிக மிக சிறந்த ஒரு உணவுன்னு சொன்னால் இது suvarotti தான். இந்த சுவரொட்டியை பார்த்தீங்கன்னா நமக்குடைய இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை அதிகரிக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம he ஹீமோகுளோபின் அளவு வந்து ரொம்பவே கம்மியானா ஒரு பத்து கவுண்ட்ஸ் வந்தாவே போதும். அது கீழே வந்து வந்து வரக்கூடாதுங்க. பத்து கவுண்ட் வந்துட்டாவே நம்ம வந்து வாரத்தில் ஒரு முறை இந்த suvarotti வாங்கி சாப்பிடணும். அது கீழே வராமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அது எட்டு ஏழு அப்படின்னு கவுண்ட் குறைஞ்சிட்டே போனால் நமக்கு வந்து அனிமிக் ஆயிரும், உடம்பு ரொம்ப அனிமிக் ஆயிரும். ஸோ அதோட உடனே நம்ம ரத்தத்தோட சிவப்பணுக்கள் அதிகரிக்க சிறந்த உணவுன்னு சொன்னாவே இந்த suvarotti தான். சுவரொட்டியை வந்து நம்ம வந்து அடிக்கடி வந்து வாங்கி வந்து சமைக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து சமைக்கிறது கஷ்டம் அப்படின்ட்டு இது வந்து யாருமே வாங்கி ச சமைக்கிறது கிடையாது. பட் இன்றைக்கி ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் சமைச்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி நான் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம சுவரொட்டியை வாங்கிட்டு அப்படி நான் வந்து மேலே எந்த தோலும் எதுவுமே என்னை ரிமூவ் பண்ணலங்க, அப்படியே அலசிட்டு இதில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். வேணால் நீங்கள் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா மூடி போட்டு வேக வைக்கலாம். இது ஒரு மெத்தட் தான். இது வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக செய்கிறனால கொஞ்சம் தண்ணி சே சேர்த்து நான் வந்து நான் வேக வச்சுக்கிறேன். இது இந்த மெத்தடில் சமைக்கிறதா சமைச்சு சாப்பிட்றதா ரொம்பவே நல்லது. கொஞ்சம் கொஞ்சம் லிக்விடாக சாப்பிட்ணும். இந்த இது ரொம்ப ட்ரையாக வறுத்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி லிக்விடாக சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே ரொம்ப நல்லது. இதில் நான் எந்த தண்ணி இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியை நான் வந்து சமையல் பயன்படுத்திக்க போகிறேன். கீழே ஊற்றக்கூடாது. இதை அதை அப்படியே வேக வச்சுட்டு நம்ம வந்து பாருங்கள், இதை இதை மட்டும் இப்போ நம்ம பீஸ் பண்ணணும். அந்த பீஸ் போடணும். இதை அதை கொஞ்சம் எடுத்து ஆற வச்சுட்டு அப்புறம் நல்லா இந்த மாதிரி வேக வெந்துருச்சு. நல்லா ஈரல் மாதிரியே வெந்துடும். மண்ணீரல் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நர நரன்னு இருக்கும். ஈரலுக்கும் மண்ணீரலுக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா மண்ணீரல் கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். ஒழுங்காக வேகலை அப்படின்னா கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற பிளட் பிளட்டாக வரும். ஸோ வந்து இந்த மாதிரி நல்லா சாக்லேட் மாதிரி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு உங்களுக்கு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் மேலே பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த ஒயிட் கோட்டிங்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நான் அதில் எல்லாம் எதுவுமே எடுக்க மாட்டேன், அப்படியே தான் வேக வைப்பேன். ஏன்னா அந்த ஒயிட் கலர் இப்போ கோட்டிங் வந்து அந்த ஒரு இது தோல் மாதிரி இருக்கும். அதை எடுத்து ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நொழு நொழுன்னு ஆயிரும். இந்த மாதிரி கட் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ இதோட அதோட வச்சு வேக வச்சுட்டுனா உங்களுக்கு கட் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் எதுவுமே ரிமூவ் பண்ண வேணாம், அப்படியே வச்சு வேக வைங்க. ஸோ இது இந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ரத்தத்தை வந்து ரத்தத்தை எப்படி நம்ம அவிப்போம், ஒரு இட்லி சட்லியோ அல்லது வந்து வக்க வக்கலில் வச்சு மண் சட்டிக்குள்ளே தண்ணி ஊற்றி அது மே மேலே வக்கல் வச்சு அது மேலே ரத்தத்தை வச்சு கூட வேக வைப்பாங்க. அந்த மெத்தட்லேயும் நீங்கள் வேக வச்சுக்கலாம். இல்லது நெருப்பில் வச்சு சுட்டும் எடுப்பாங்க, அந்த மாதிரியும் செய்யலாம். பட் அதெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும். அந்த வந்து வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் எடுக்கும். பட் இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸி. பட் ப்ளஸ் வந்து நம்ம இந்த இதோட தண்ணியும் நம்ம வேஸ்ட் ஆக்குறது கிடையாது. அதை அப்படியே அந்த நம்ம கிரேவியில் ஊற்றி வேக வச்சு நம்ம சமைக்க போகிறோம். இப்போ குட்டி குட்டி பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு இன்றைக்கி ஒரு இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் போல் எடுத்து கட் பண்ணி வச்சுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு சின்னதாக ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். தாளிக்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கடுகு உளுந்தம் பருப்பு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கடுகு சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வாசம் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இதிலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மட்டன் மசாலா வந்து சேர்த்துருக்கேன் இதில். சப்போஸ் உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இல்லை அப்படின்னா மல்லித்தூள், கரம் மசாலா, மல் மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த கிரேவி கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த அந்த சுவரொட்டியை இது கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் வந்து நீங்கள் வேக வைக்கும்போது தண்ணி அதிகமாகிடுச்சு, தண்ணி ஏன்னா suvarotti வேக வைக்கும்போது கொஞ்சம் வந்து தண்ணி விடும். அதனால் ரொம்ப தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம கொஞ்சம் தண்ணி வச்சாவே அது வெந்துடும். ஏன்னா அதுலேருந்து நிறைய தண்ணி வரும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னாவே நம்ம நீங்கள் வந்து அந்த தண்ணியை கொஞ்சம் எடுத்து அதில் வந்து லைட்டாக வந்து பெப்பர் போட்டு நீங்கள் வந்து குடிச்சிறது ரொம்ப நல்லது. இந்த கன்சீவாக இருக்கவங்களாம் இந்த மாதிரி குடிக்கலாம். பிளட் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப லோவாக இருக்குது, உடனே இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிறவங்க எல்லாமே இதை வந்து suvarotti வந்து சூப்பாக வச்சு குடிங்க. அதான் ரொம்பவே நல்லது. அவ்வளோதாங்க. இது வந்து ரொம்ப நேரம் வேகணும் அவசியம் இல்லை. ஆல்ரெடி வந்து இது வந்து வெந்தது தான். அதனால் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அவசியம் இல்லை. இந்த செமியை கொஞ்சம் செமி கிரேவியாக வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து சூடான அதில் சாதத்தில் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம மட்டன் மசாலாம் போட்டு செஞ்சுருக்கோமே நல்லா வாசமாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து காரத்தை கொஞ்சம் மிளகு துருவி இறக்கிட்டிங்கனாவே போதும். நல்லா சாதம் நல்லா சூடான சாதத்தில் வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது உடம்புக்கு உடனே அந்த பிளட் கவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் சரி, வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குதுங்க அது மண்ணீரல் வந்து. ஸோ இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபிஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayalai subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.